தங்கமயில் வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பொய் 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 பொய்க்கு மேலே பொய் சொன்னோம் அப்படின்னா தங்கமயிலோட நிலைமை தான் எல்லாருக்குமே வரும். அதற்கான ஒரு சிறந்த உதாரணம் பார்த்தீங்கன்னா தங்கமயில் மட்டும்தாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பொய்யை மட்டும்தாங்க சொல்லியிருக்காங்க. பொய்யை மட்டுமே அடிப்படையாக வச்சு ஒரு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த வாழ்க்கையில் பல இன்னல்கள் வரும், அதை சமாளிக்க முடியாமல் நம்ம எந்த அளவுக்கு திணறுவோம் அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் இந்த சீரியலில் வந்து ரொம்பவே அழகாக காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பொய்களை வந்து யாருமே சொல்லக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் தான் தங்கமயிலுங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபைனலி அவங்க என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு மோசமான நிலைமைக்கு வந்துட்டாங்க. நம்ம வந்து அந்த வேலையை வந்து யாருமே குறை சொல்லலை, அதுவும் ஒரு வேலை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அதுவும் ஒரு மரியாதையான வேலை தான். பட் தங்கமயில் வந்து படிச்சிருக்கிறாங்க ஓரளவுக்கு, பட் ஒரு நல்ல ஃபேமிலியை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு இந்த வேலையை பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு வந்து நிலைமை இன்னும் மோசமாகலை, அவங்க வந்து நல்லா தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த பொய் சொன்னதுக்காக இந்த வேலையை வந்து அவங்க பார்க்குறாங்க அப்படின்றது மட்டும்தான் அவங்களுடைய மனசில் ரொம்பவே உறுத்தலாக இருக்குது, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எச்சு பாத்திரம் எடுக்கிற அளவுக்கு ஹோட்டலில் ஒரு சர்வர் வேலைக்கு வந்துட்டாங்க. ஸோ இதுதான் தங்கமயிலை பார்க்குறதுக்கு ரொம்பவே பரிதாபமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து அவங்க அம்மா பாக்கியம் பண்ண தவறுகளுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ இவங்க வந்து எந்த விதமான தவறுகளுமே வேணும்னு பண்ணலை, எல்லா தவறுகளுமே அவங்க பண்ணது தான். ஆனால் இவங்க வந்து வசமாக மாட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இப்படியே போச்சு அப்படின்னா தங்கமயிலோடைய நிலைமை இன்னும் மோசமாயிடும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் தங்கமயில் கூட ஒர்க் பண்ணுறவங்க வந்து அந்த டேபிளில் இருக்கவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க பாரு, அங்கே போய் நீ என்ன பண்ணிடு, பிளேட்டெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோடனே தங்கமயிலுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. தயங்கி தயங்கி போகிறாங்க. என்னடா இது நம்மளை இப்படி எச்சு பிளேட் எடுக்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தயங்கி தயங்கி போகிறாங்க. ஆக்சுவலி அவங்க வந்த வேலை அதுக்கு தான், சர்வர் வேலைக்கும் அதுக்கும் சேர்த்து தான். ஆனால் அவங்களால இப்போ வந்து அதை தாங்கிக்க முடியல, அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போது என்ன நடக்குது அப்படின்னா அந்த டைமில் இவங்க ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு அதை போய் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போது கரெக்டாக யார் வராங்க அப்படின்னா, யார் கால் பண்ணுறாங்க அப்படின்னா தங்கமயிலுடைய அம்மா பாக்கியம் வந்து கால் பண்ணிடுறாங்க. பாக்கியம் கால் பண்ணோடனே இவங்க கால் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு என்னம்மா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லடி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. இருமா நானே ஏதோ இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே சேடாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும் போதே அந்த கடையுடைய ஓனர் வந்துடுறாரு. வந்துட்டு சத்தம் போடுறாரு, இங்கே பாருமா, நீ ஃபோன் பேசுகிறதுக்கா நான் வந்து கடை நடத்துகிறேன், நீங்களாம் வந்து ஃபோன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தம் போட்டுறாங்க. உடனே இவங்களும் வேறு வழி இல்லாமல் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இது தங்கமயிலுக்கு ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்களால வேறு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அவர் பின்னால் வந்த விஷயங்களை பாக்கியம் கேட்டுறாங்க. ஸோ பாக்கியம் கேட்டுட்டு அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போ அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி, யோ நீ முதல் சீக்கிரமாக கிளம்பி வீட்டுக்கு வாயா, முதல்ல சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சம்மந்தி வீட்டுக்கா, சரி இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி வந்துடுறாரு. ஸோ இங்கே வர்றதுக்காக அவங்க கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ யாரை காமிக்கிறாங்க அப்படின்னா முத்துவேல் சக்திவேல் அவங்களுடைய வீடை காமிக்கிறாங்க. அங்கே வந்து அப்பத்தா இருக்காங்களே அவங்க இருக்கிறாங்க. அப்புறம் சுகன்யா, மாரி அண்ட் ராஜியோடைய அம்மா இவங்க எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சுகன்யா வந்து இன்றைக்கி நாங்கள் சினிமாவுக்கு போகிறோம், என்ன சாரி கட்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாரி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து எதை கட்டலான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கும் போது பழனி என்ன பண்ணுறாருன்னா வர்றாரு. முத்துவேல் சக்திவேல் முதல்ல வர்றாங்க. எதற்காகம்மா நீ எதுவும் புடவை பிஸ்னஸ் எதுவும் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஐயோ இல்லை மாமா, நானும் அவரும் இன்னைக்கு சினிமாவுக்கு போகிறோம், அதுக்காக தான் வந்துட்டு நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன், என்ன புடவை கட்டலான்னு இவங்ககிட்ட அக்காட்ட கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படின்னா சூப்பர்மா, ஆனால் அந்த பாண்டியனுக்கு தெரிஞ்சதான் அவன் வந்து சினிமாவுக்கு வர்றானா, ஏன்னா அந்த பாண்டியன் பெருத்த கஞ்ச பயலாச்சே, அவன் வந்துட்டு அங்கே கடையில் பொட்டலம் போடுறதுக்கு ஆள் இருக்காதுல்ல, அப்புறம் எப்படி அவன் விடுவான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் சொல்லிட்டேன்ற மாதிரி தான் சொன்னார், சொன்னாங்களான்னு ஆனால் எனக்கு கரெக்டாக தெரியல, ஆனால் நாங்கள் போகிறோம் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ பழனி வந்துடுறாங்க. பழனி வந்து சுகன்யா உன்னோட ஃபோன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்கிட்ட தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. அவர் வந்து கால் பண்ணியிருந்திருக்காரு. நீ ஏன் ஃபோன் எடுக்கல, நான் தான் உனக்கு கால் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்லைங்க ஃபோன் வந்து சைலண்டில் இருந்தது, நான் கவனிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாரு. அவங்க இல்லை நான் வரல, கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு வரேன், இங்கே அத்தை அக்கா அவங்களோடலாம் பேசிகிட்டு இருந்தா எனக்கு பொழுது போகிறதே தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, சரி ஓகே அப்போ நீ இங்கே இரு, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு பழனியும் கிளம்பிடுறாங்க. அப்போ சக்திவேல் முத்துவேல் கேட்குறாங்க, ஏன் அவன் இங்கே வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம் வரக்கூடாது, நாங்கள் எதுக்காக இங்கே வரணும், எங்களை வந்து சுத்தமாக மதிக்காத இடத்துக்கு நாங்கள் எதுக்காக வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
உன்னை யாருடா மதிக்கலை, நீ பாட்டுக்கு இங்கே இருக்கலாம், இந்த வீட்டில் உனக்கு முழு உரிமை இருக்குது, நீ இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. வேண்டாம், தயவுசெய்து என் வாயை கலராதீங்க, நான் அந்த வீட்டில் இருக்கவும் வேண்டாம், நீங்கள் என்னை மதிக்கவும் வேண்டாம், எதுவுமே நடக்க வேணாம், அவரவர் அவரவருடைய வேலையை பார்த்தாலே போதுமானது, நான் இப்போ கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி கிளம்ப போகிறாரு. அப்போ டேய் பணம் வச்சுருக்கியாடா, அந்த பாண்டியன் உங்ககிட்ட பணம்லாம் கொடுக்க மாட்டானே, இந்த அந்த கார்டை வேணால் கையில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கார்டை கொடுக்குறாங்க. ஆனால் பழனி வாங்க மறுக்கிறாரு. ஏன்னா அவரோட இடத்துல இருந்து யோசிக்கும் போது அது வந்து கரெக்டு தான் இல்லையா, அவருடைய சுயமரியாதையை சார்ந்த விஷயம் இது. ஸோ அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இப்போது அவங்களும் கார்டில் வந்து கார்டை உள்ளே வச்சிடுறாங்க. இப்போது பழனி வந்து கோச்சிக்கிட்டு வேகமாக கிளம்பி அங்கேருந்து போயிடுறாரு. ஸோ இப்போது இங்கே வந்து சுகன்யா இருக்கிறாங்க. இப்போ அடுத்த கட்டம் எதை காமிக்கிறாங்க அப்படின்னா, பாண்டியனை பார்க்குறதுக்கு யார் வராங்க அப்படின்னா நம்ம தங்கமயிலுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து தங்கமயிலை எப்படியாவது வேலைக்கு போக விடாமல் ஆக்கணும், அதற்காக தான் வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க வந்தோடனே எப்படி பேச்ச ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாமல் மயிலை எதுக்காக வேலைக்கு அனுப்பணும், அவள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாள், டெய்லி 1.5 மணி நேரம் வண்டி ஓட்டி மாப்பிள்ளை எதுக்காக கொண்டு போய் விடணும், மாப்பிள்ளைக்கு தானே கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு பாண்டியன் வந்து ஏன் பொண்ணுங்க வேலைக்கு போனால் என்ன, பொண்ணுங்க வந்து அவங்க சுதந்திரமாக இருக்கணும், இண்டிபெண்ட்டாக இருக்கணும், சுயமரியாதையோடு வாழணும், யார் கையும் எதிர்பார்க்காம வாழணும் அப்படின்னா நமக்கு வந்து அதற்காக கண்டிப்பாக ஒரு வேலை வந்து வேணும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதற்காக தான் நான் வந்து பிள்ளைங்களை வந்து வேலைக்கு போங்கன்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள் சம்மந்தி, நாங்கள் வரும்போது வழியில் எங்கள் சொந்த வீட்டுக்காரங்க எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு தான் வர்றோம். அவங்க வந்து மயில் வேலைக்கு போகிறான்னு சொன்னோடனே ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே, எதற்காக அவங்க ஷாக்கானாங்க அப்படின்ற மாதிரி பாண்டியன் கேட்குறாரு. இல்லை, எங்கள் குடும்பத்துலலாம் பொம்பளை பிள்ளைங்களை வேலைக்கு அனுப்ப மாட்டோம், அதனால தான் அவங்க வந்து ஷாக் ஆனாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன் பொம்பளை பிள்ளைங்களை வேலைக்கு அனுப்புனா என்ன, இப்படியே பொண்ணு பொண்ணுன்னு சொல்லி வச்சுருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் வந்து வருது நாட்டில் அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்லிடுறாரு. ஸோ இப்போது அதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ இவங்களாவே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எதுக்காக இப்படி வேலைக்கு அனுப்புகிறீங்க, மயில் வந்து ஒரு குழந்தையெல்லாம் பெற்றதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வேலைக்கு போனால் கூட சரிதான், ஆனால் இப்போவே போகணுமா கல்யாணம் ஆன உடனே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் என் மருமக இருந்துச்சுன்னா அந்த பிள்ளை ஆசைப்பட்டு போன வேலைக்கு நான் கார் பிடிச்சி கூட என்ன பண்ணுவேன், அனுப்பி வைப்பேன் அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்லிடுறாரு. அப்போ கோமதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கம்மா, நாங்கள் வந்து எங்கள் மருமகளுடைய சம்பளத்தை நாங்கள் எதிர்பார்க்கறது கிடையாது, நாங்கள் அதை வாங்குறது கூட இல்லை. ஏன் மொத மொத மீனா கவர்மெண்ட் வேலைக்கு போய் மொத மொத சம்பளமே எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வாங்கினா. ஆனால் நாங்கள் அந்த சம்பளத்தை என்ன பண்ணுறா, எவ்வளோ சம்பளம் வாங்கினா எதுவுமே எங்களுக்கு தெரியாது, நாங்கள் எதுவுமே கேட்கவும் மாட்டோம்.
ஆனால் அவங்க வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய சுயமரியாதை, அவங்களுக்காக கொடுத்த சுதந்திரம் அப்படின்றது தான். ஸோ அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், எதுலேயுமே தலையிடவே மாட்டோம். அவங்களாவே வந்து ஒரு சுயமரியாதையோடு அவங்க வாழணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வேலைக்கு போக சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து உண்மைகளை சொல்கிறாங்க. ஸோ இவங்க என்ன தான் சொன்னாலும் பாக்கியத்தால் என்ன பண்ண முடியாதுன்னா அதை ஏற்றுக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க வேலைக்கு போய்கிட்டே இருக்கிற வரைக்கும் இவங்க ஒவ்வொரு விஷயங்களையும் சமாளிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போது அதனாலேயே வந்துட்டு இவங்க வேலைக்கு போகாததை பற்றியே பேசுகிறாங்க. இப்போ பாண்டியன் திரும்பவும் கேட்குறாரு, இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் வேலைக்கு போக வேணான்னு சொல்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் கிளம்பி வந்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஐயோ இல்லை அப்படிலாம் இல்லை, நாங்கள் நிஜமாவே பக்கத்தில் ஒரு வேலையாக தான் வந்தோம், அப்படியே வந்தோம் உங்களை பார்த்துட்டு போவோன்ட்டு, மற்றபடி ஒன்றும் இல்லை, சரி நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க கிளம்பிடுறாங்க. ஸோ இது இப்படியே போய்கிட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் செந்தில் அண்ட் மீனாவை காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மீனாவுடைய அப்பாவை பார்க்குறதுக்காக போயிருக்காங்க. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம செந்திலுக்கு எப்படியாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்துடலாம், இந்த வயசுக்கு மேலே நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி தான் வேலைக்கு போகணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து ஒரு 10 லட்ச ரூபா கட்டினோம் அப்படின்னா நமக்கு வந்து கவர்மெண்ட்டில் ஒரு டெம்ப்ரவரி வேலை கிடச்சிரும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளில் என்ன பண்ணிடலாம், பர்மனெண்ட் ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இப்போ அதனால் வந்துட்டு இவர் மனோஜுக்கு பரிபூர்ண சம்மதம் அதில். ஆனால் 10 லட்ச ரூபான்னு சொன்னோடனே ஆடி போயிட்டார். அவங்க அப்பா என்ன பண்ணுவாரோ எப்படியெல்லாம் ஆட போகிறாரோன்னு நினச்சி ரொம்பவே பயந்துட்டாருங்க. ஸோ இன்றைக்கி எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க நடந்துச்சு. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.